சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நடராஜர் பத்து நம்ம நடராஜ பெருமானை போற்றி சிறுமணவை முனிசாமி என்ற பக்தரால் பாடப்பட்டது. அதோட முதல் பாடல் மற்றும் அதோட விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறைநான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா, நடராஜ பெருமானே, நீ நிலம், நீர், காற்று, தீ, வானம் என்று ஐந்து பூதமாக இருக்கின்றாய். நான்கு வேதமான ரிக், யஜுர், சாம, அதர்வனம் என்ற வேதத்தின் முதலாகவும் முடிவாகவும் இருக்கின்றாய். சந்திரனாகவும் சூரியனாகவும் விளங்கி நீர் தீயாக இருந்து பூலோகம், புவலோகம், சர்வலோகம், சனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், மகாலோகம் எனப்படும் மேலுலகம் ஏழாகவும், அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம் எனப்படும் கீழ் உலகம் ஏழாகவும் இருக்கின்றாய். அடுத்த வரி. பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர்க்கு உயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்றதாய் தந்தை நீயே. இதோட பொருள், பிறப்பிற்கு காரணமான பெண்ணாகவும் ஆணாகவும் இருந்து பற்பல விதமாக தோன்றுகின்ற பல உயிர்கட்கு எல்லாம் உள்ளுயிராக இருக்கின்றாய். இவையல்லாத பிறவாகவும் ஒப்பற்றவனாகவும் நீயே விளங்குகின்றாய். எல்லாவற்றிற்கும் அடியாகவும் முடியாகவும் விளங்குகின்றாய். உயிர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் நீயே இருக்கின்றாய் நடராஜ பெருமானே. அடுத்த வரி. பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குருவும் நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. இதோட விளக்கம். பொன்னும் பொருளுமாகவும் உள்ளாய், ஒளியற்ற இருளாகவும் இருளற்ற ஒளியாகவும் உள்ளாய், நல்லவனவற்றை கூறும் குருவாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது என்ற ஒன்பது கோள்களாகவும் உள்ளாய். இந்த உலகத்தை படைத்தவரும் நீயே. அடுத்த வரி. எண்ணரிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே, சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. இதோட விளக்கம். எண்ண முடியாத அளவிற்கு இருக்கும் உயிர்களை ஈன்ற என் அப்பனே, இத்தகைய ஆற்றல் இருக்கும் உன்னிடம் என் குறைகளை சொல்லாமல் வேற யாரிடம் சொல்ல முடியும்? சிவகாம சுந்தரின் அன்பிற்கு உரியவனே, என்னை பெற்ற தந்தையே, தில்லையில் எழுந்தருளியுள்ள நடராஜ பெருமானே. இதுதான் இந்த முதல் பாடலோட விளக்கம். திரும்ப ஒரு முறை இந்த பாடலை நான் சொல்கிறேன். மண்ணாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறைநான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேலும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர்க்கு உயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவ நீயே, பேதாதி வேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்றதாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குருவும் நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணரிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே, சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
பொருள் உணர்ந்து நாம் இறைவனை பாடுறப்போ நமக்குள்ளே இருக்க பக்தி இன்னும் அதிகமாகும். இந்த பாடலை நடராஜ பெருமானை நினச்சி பாடிவாங்க. இரண்டாவது பாடலோட விளக்கத்தை இனி வரும் பதிவுகளில் பார்க்கலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.